Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு சைக்காலஜினுடைய டே 19ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்பர்ஸ் மிஸ் ஆயிருக்கக்கூடிய ஒரு கட்டத்தை தான் பார்த்திருக்கோம். சோ இந்த ரெண்டு நம்பர்ஸ் சேர்ந்து தான் இங்க இருக்கிற நம்பர் வந்திருக்கணும். ஏன்னா இங்க தான் பெரிய நம்பர்ஸ் இருக்கு. அப்ப பெரிய நம்பர் எந்த பக்கம் இருக்கோ அந்த நம்பர்ஸ் தான் பாக்கி இருக்க நம்பர்ஸ் வச்சு அந்த பெரிய நம்பர் உருவாக்கப்பட்டிருக்கும். அப்ப மூணையும் நாலையும் வச்சு தான் 25 உருவாயிருக்குன்னா 3 ஸ்கொயரையும் 4 ஸ்கொயரையும் கூட்டியிருக்காங்க. ஏன்னா 3 ஸ்கொயர் என்னது 9, 4 ஸ்கொயர் என்னது 16, ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன 25. அப்ப இங்க 6 ஸ்கொயரும் 2 ஸ்கொயரும் கூட்டப்பட்டிருக்கு. சோ 6 ஸ்கொயர் 36, 2 ஸ்கொயர் 4. சோ 36 4 கூட்டினா 40. அப்ப 5 ஸ்கொயரும் 4 ஸ்கொயரும் கூட்டப்பட்டிருக்கு. 5 ஸ்கொயர் 25, 4 ஸ்கொயர் 16. சோ 25 ஒரு 10, 35, 35 ஒரு 6, 41. அப்ப இந்த விடுபட்ட இடத்துல வர வேண்டிய நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 41. ரெண்டுத்தினுடைய ஸ்கொயர் வேல்யூ ஆட் பண்ணி பட்டப்பட்டிருக்கு. சோ இப்போ இங்க ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்கேன். சோ இந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன ஆன்சர் இந்த கொஸ்டின் மார்க் இருக்கக்கூடிய இடத்துல வரணும் அப்படின்றத கரெக்டா கண்டுபிடிங்க. சோ அதற்கான உதாரண படம் தான் இங்க கொடுத்திருக்கேன். இந்த 123ன்றது இங்க வெளியில இருக்க நம்பர்ஸ் வச்சு வந்திருக்கலாம், இல்ல வெளியில நம்பர்ஸ் வச்சு உள்ள இருக்கிற நம்பர் வந்திருக்கலாம். எப்படி வந்திருக்குதோ அதை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சு மறக்காம இந்த கொஸ்டின் மார்க் இடத்துல வர வேண்டியது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சோ ஓகேங்களா? சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. சோ எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.